அன்பர்களே, இன்று பழையாறை வடதளி எனப்படும் முழையூர் ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். தஞ்சை மாவட்டம் பட்டீஸ்வரத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது இந்த தலம். இதன் பழைய பெயர் பழையாறை வடதளி, தற்போது முழையூர் என வழங்கப்படுகிறது. அப்பர் பெருமான் தேவாரம் பாதிய பாடிய திருத்தலம் பழையாற்றின் கரையில் அமைந்ததால் இது பழையாறை என பெற்று வடக்கு பகுதியில் அமைந்த பகுதி பழையாறை வடதளி என பெற்றது. பிற்கால சோழர்களின் முக்கிய ஊராக திகழ்ந்தது. மதுரை மன்னன் நின்ற சீர் நெடுமாறன் மனைவியும் சைவத்தை நிலைநிறுத்திய பெருமைக்கு உரியவருமாகிய மங்கையர்க்கரசியார் இங்குதான் அவதரித்தார். நாயன்மார்களில் ஒருவராகிய அமர்நீதி நாயனார் அவதரித்த தலமும் இதுதான். ராஜராஜ சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட பழையாறை வடதளி அவனது இயற்பெயரால் அருள்மொழி தேவேஸ்வரம் என அழைக்கப்படுகிறது. நந்திபுரம், முடிகொண்ட சோழபுரம், ராஜபுரம் என்னும் பெயர்களும் இதற்கு உண்டு. பஞ்சபாண்டவர்களில் மூத்தவராகிய தர்மராஜர் இத்தல ஈசனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால் ஈசன் தர்மபுரீஸ்வரர் என பெயர் கொண்டார். கருடாழ்வாரும் ஆதிசேஷனும் இங்கே சிவ வழிபாடு செய்து பேறு பெற்றனர். காமதேனு மகளாகிய நந்தினியும் இங்கு சிவ வழிபாடு செய்து அருள் பெற்றது. சமணர்கள் இந்த கோவிலை கைப்பற்றி யாரும் உள்ளே வர இயலாதவாறு முழைகளை அமைத்து உள்ளே இருந்தனர். அப்பர் பெருமான் உண்ணாவிரதமிருந்து சோழ அரசன் மூலம் முழைகளை அகற்றி கோவிலை கைப்பற்றி இறை வழிபாடு செய்தார். நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார் ஆகியோர் இந்த தலத்தை போற்றி வழிபட்டுள்ளனர். திருக்கைலாய பரம்பரை ஸ்ரீ ஆதி சிவப்பிரகாச சுவாமிகள் அதிஷ்டானம் இங்கு உள்ளது. நெடுஞ்சாலைக்கு சற்று உட்புறமாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது. நடு மத்தியில் மாடக்கோயில் உள்ளது. கீழே சுற்றி வர விசால இடம் உள்ளது. நுழைவாயில் வழியே உள்ளே சென்றால் இருபுறமும் நந்தவனம், படிகள் வழியே மேலேறி சென்றால் மகாமண்டபத்துடன் கூடிய அம்பாள் சன்னதி உள்ளது. அம்பிகை விமலநாயகி தனி சன்னதியில் தரிசனம் தருகிறார். தென் திசை நோக்கி உள்ள இவளை சரணடைந்தால் யம பயம் இல்லை. மூலவர் சுவாமி சன்னதி மேற்கு நோக்கி உள்ளது. இருபுறமும் விநாயகரும் முருகனும் உள்ளனர். கருவறையில் பிரம்மாண்ட பானலிங்கம் எட்டு பட்டைகளோடு அஷ்ட தாரலிங்கமாக தர்மபுரீஸ்வரர் காட்சி தருகிறார். மகாமண்டபத்தில் நால்வர் பைரவர் சன்னதிகள் உள்ளன. அப்பர் பெருமான் அமர்ந்த நிலையில் உள்ளார். மாடக்கோவிலின் மேல் பகுதியில் நடுவில் சுவாமி அம்பாள் சன்னதிகளை இணைத்து ஒரு திருச்சுற்று உள்ளது. உள்வாயில் வழியே சென்றால் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய பனிரெண்டு சிவலிங்கங்கள் உள்ளன.
அவரவர் நட்சத்திர நாட்களில் அவரவர் ராசிக்குரிய லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் நற்பலன்களை அடையலாம். கோஷ்ட மாடத்தில் நர்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா ஆகியோர் உள்ளனர். கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக் கோவில்களில் இதுவும் ஒன்று. தலமரம் வில்வம், தீர்த்தம் வில்வ தீர்த்தம். அட்சய திருதிய நாளில் வணங்க வேண்டிய ஆலயம் இது. அன்றைய நாளில் சுவாமிக்கு இளநீர் அபிஷேகம் செய்து புடலங்காய் கலந்த உணவை நிவேதனம் செய்தால் செல்வ வளம் கிட்டிடும். மாடு மற்றும் மாசி பதிமூணு பதினாலு பதினைந்து நாட்களில் மாலை வேளையில் சூரிய கதிர் இறைவன் மீது விழுவது இங்கு சிறப்பு. பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி உள்ளிட்ட சிவாலய உற்சவங்கள் இங்கு நடைபெறுகின்றன. வாழ்வில் முன்னேற்றம் அருளும் பழையாறை வடதளி என்னும் முழையூர் ஸ்ரீ விமலநாயகி சமேத தர்மபுரீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.